வள்ளுவன் வகுப்பு தங்களை அன்போடு வரவேற்கின்றது. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வழக்கு. வழக்குன்னா என்ன அப்படின்னா, இந்த போலீஸ் கேஸ் கொடுத்தா போய் கோர்ட்டில் வாதாடுறது அந்த மாதிரி வழக்குலாம் இல்லை. இது இலக்கணத்தில் வரக்கூடிய வழக்கு. நீங்கள் வழக்குன்ன உடனே நேரம் எடுத்த உடனே என்ன ஐயா திடீர்னு ஏதோ ஒரு கேஸை பற்றி சொல்ல போகிறாரு, ஏதோ ஒரு கோர்ட்டில் ஏதாவது சட்டம் நடத்த போகிறாரா அப்படின்னு நீங்கள் நம்ம பயந்துடக்கூடாது. இப்போ வழக்கு அப்படின்னா இலக்கணத்தில் வரக்கூடிய வழக்கு. வழக்குன்னா என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வழக்கு என்பது ஒரு சொல்லையோ அல்லது ஒரு உரையாடலையோ எப்படி இலக்கண முறைப்படி பேசுவது அப்படின்றதான் வழக்கு. இந்த வழக்கு ரெண்டு வகைப்படும். ஒன்று இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு, இது ரெண்டுத்தையும் பார்த்துட்டோம் அப்படின்னா வழக்குன்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இப்போ வழக்கு மூன்று வகைப்படும், தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். ஒவ்வொன்றிலையும் மூன்று மூன்று வகைகள் இருக்கு. வழக்கு என்ன அப்படின்னு தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு சொல்லையோ அல்லது ஒரு வாக்கியத்தையோ தெளிவாக எப்படி பேசுவது, இலக்கண முறைப்படி எப்படி பேசுவது அப்படின்றது தான் வழக்கு. இப்போ முதல்ல இயல்பு வழக்கு என்னன்றது ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். பாருங்க, வழக்கு இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு அப்படின்னு ரெண்டு வகைப்படணும்னு சொன்னோம். இதுல ஃபர்ஸ்ட் இயல்பு வழக்கு, இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு. இது மூணு தான் இயல்பு வழக்கினுடைய வகைகள். ஃபர்ஸ்ட் என்ன? இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு. அது என்னங்க ஐயா இலக்கணம் உடையது அப்படின்னா, எளிமையா ஒரு சொல் புரியக்கூடியது இலக்கணம் உடையது. இலக்கணத்தோடு எழுதக்கூடியதாகவும் இருக்கணும், எளிமையா அர்த்தம் புரியக்கூடியதாகவும் இருக்கணும். பாருங்க, நிலம், மரம். இப்ப நிலம்னா நமக்கு தெரியும், நிலம்னா மண், ஆஹ் வயல்வெளி, அப்படி தரையில் நம்ம நின்றுட்டு இருக்கோம் இல்லையா, தரையை சொல்லலாம், வயல்வெளியை சொல்லலாம், ஏதோ ஒரு திடலை சொல்லலாம். திடல்னா கிரவுண்டு, விளையாடக்கூடிய இடம். இப்ப நிலம் இயல்பா இது புரியுது இல்லையா, இது இலக்கணமுடைய சொல் தான். ஆனா இயல்பா பொருள் விளங்குது இல்ல, இது இலக்கணம் முடி. இங்க பாருங்க, அடுத்து மரம். மரம்னா சரி தெரியும், பக்கத்துல இருக்க மரமோ ஆலமரமோ புளிய மரமோ வேப்ப மரமோ ஏதோ ஒரு மரம். அப்ப இலக்கண பெயரை உடைய ஒரு பொருள் அல்லது ஒரு மரம், ஒரு இடம், ஏதேனும் ஒன்று, இதைத்தான் என்ன சொல்லுவாங்க, இலக்கணம் உடையது. ரெண்டாவது இலக்கண போலி. இலக்கண போலின்னா இலக்கண சொல் மாதிரியே இருக்கும், ஆனா அது இலக்கணம் கிடையாது. இலக் இது இலக்கண சொல்லுதானா இல்ல இலக்கணம் அல்லாத சொல்லா அப்படின்றத கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கடினமா இருக்கும். ஏன் அந்த அளவுக்கு சொற்கள் இலக்கணம் போன்றே இருக்கும், ஆனா அது இலக்கணம் கிடையாது. இதை தான் இலக்கண போலிம்பாங்க. சரி, அந்த சொற்கள்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இங்க சில எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன் பாருங்க. இல் முன், கிளை நுனி. இப்ப இல் அப்படின்னா வீடு, இல்லம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இல் அப்படின்னா வீடு அப்படின்னு அர்த்தம். முன், முன் அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இடம், வாசல்னு வச்சுக்கலாம். வாசல், ஆஹ் வீட்டுக்கு முன்னாடி என்ன இருக்கும்? வாசல் தானே இருக்கும். அப்ப வாசல்னு வச்சுக்கலாம். அப்ப இல் முன் அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாசல், வழி, அதான் இல் முன். அது இது இலக்கணம் உடைய சொல். ஆனா அதை நம்ம எப்படி நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா முன்றில், முன்றில். இப்ப இல் முன் அப்படின்றது இலக்கணம் உடைய சொல், முன்றில் அப்படின்றது இலக்கண போலி. இப்படிதான் வழக்கத்துல வரணும். அதான் வழக்கு, வழக்குன்னா வழக்கத்துல வரக்கூடியது, பேசக்கூடிய சொல், எழுதக்கூடிய சொற்கள் தான் வழக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இல் முன் அப்படின்ற சொல்லுதான் வழக்கத்துல வரணும், பேச்சு வழக்குல வரணும். ஆனா அது எப்படி மாறிடுச்சு, எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னா முன்றில் இலக்கணம் மாதிரியே இருக்கும், ஆனா இலக்கணம் கிடையாது. இதைத்தான் இலக்கண போலி அப்படின்னு. அப்ப இங்க பாருங்க, இலக்கணம் உடையது என்னது? நிலம், மரம். ஒரு ஒரு பெயர் தான் இருக்கும், அதுக்கு மாற்று பெயர் வைக்க முடியாது. அது இலக்கணம் உடையது, ஒரே பெயர் தான். எளிமையா பொருளும் விளங்கும், எளிமையா வழக்கத்துல பயன்படுத்தக்கூடியது, அது இலக்கணம் உடையது. இலக்கண போலி, இலக்கண போலினா இலக்கணம் மாதிரியே இருக்கும், ஆனா அது இலக்கணம் கிடையாது. இல் முன், இல் முன் அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி, இல்லம், இல்லத்துக்கு முன்னாடி, இல்லத்துல இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய இடம், வாசல், வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இடம், அத முன்றில் அப்படின்னு நம்ம வழங்குறோம் இல்லையா? இதுதான் இலக்கண போலி. அடுத்து வர்றது ரொம்ப ரொம்ப எளிமை, மருவு. இங்க பாருங்க, இங்க இன்னொரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன் பாருங்க. இலக்கண போலிக்கு கிளை நுனி. கிளை நுனின்னா ஒரு மரத்தினுடைய கிளை, கிளையா இருக்கலாம். ஒரு மரத்தினுடைய கிளை நுனி. அந்த கிளையுடைய இப்ப இப்ப இதுதான் கிளைன்னு வச்சுக்கோங்க. இதனுடைய நுனி எது? இந்த விரல். அப்ப கிளை நுனி.
அப்படித்தான் சொல்லணும். ஆனா இங்க எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க, நுனி கிளை. முதல்ல நுனியை சொல்லிடுறது, அப்புறமா கிளைக்கு வர்றது. அப்படி வரக்கூடாது, கிளை நுனி அப்படின்னு தான் வரணும். இப்ப கிளை நுனி அப்படின்றதுக்கு பதிலா நுனி கிளை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடுறோம். இதுதான் இலக்கணம் போலி. இப்ப வருவோம், இப்ப மருவுக்கு வருவோம். மருவு அப்படின்னு என்னன்னா, ஒரு சொல் கால வழக்குல வேறு ஒரு சொல்லா மாறி போயிடுறது. அதுதான் அதே சொல் தான், அதே பொருளை தான் உணர்த்தும். ஆனா எழுத்து வடிவிலையும் பேச்சு வடிவிலையும் மாற்றங்கள் ஏற்பட்டுரும். பொருள் ஒண்ணுதான். நீங்க பாருங்க, மருவு. தஞ்சாவூர். தஞ்சாவூர் அப்படின்றது ஒரு ஊர். இதை நம்ம இப்ப எப்படி மாத்தலாம்? இங்க பாருங்க, தஞ்சை. அப்ப தஞ்சாவூர் என்றாலும் ஒண்ணுதான், தஞ்சை அப்படின்னாலும் ஒண்ணுதான். பேச்சு வழக்குல மாறுறது, பேச்சு வழக்குல ஒரு ஊர் இன்னொரு ஊரா மாறுறது. திருச்சிராப்பள்ளி எவ்வளவு அழகான ஊர், எப்படி சொல்றோம்? திருச்சி. கோயம்புத்தூர், கோவை. ஊர்களை சுருக்கிடுறோம். அப்ப ஊர் அதிகப்படியா அந்த ஊர் பெயர்களை தான் என்ன பண்ணுவோம், சுருக்குவோம். அப்ப ஒரு சொல் கால வழக்குலையும் பேச்சு வழக்குலையும் இன்னொரு சொல்லா மாறுவது, அதுதான் மருவு. மருவு அப்படின்னா மருகி இன்னொரு சொல்லா மாறிடுறது. தஞ்சாவூர் எப்படி தஞ்சை ஆச்சோ, திருச்சிராப்பள்ளி எப்படி திருச்சி ஆச்சோ, கோயம்புத்தூர் எப்படி கோவை ஆச்சோ, அதுபோல ஒரு சொல் கால வழக்குலையும் பேச்சு வழக்குலையும் என்ன ஆயிருது, மாறிடுது, சுருங்கி போயிருது. இதைத்தான் மருவு அப்படிம்போம். திருநெல்வேலி நெல்லை, திருநெல்வேலி நெல்லை அப்படின்னு ஆஹ் சுருக்கிடுறோம் இல்லையா? அது போல ஒரு சொல் இன்னொரு சொல்லா மாற்றம் அடைஞ்சு மாறிடுறது, இதுதான் மருவு. கவனிங்க, இலக்கணம் உடையதுன்னா ஒரே ஒரு சொல்லா இருக்கும், எளிமையா பொருள் விளங்கக்கூடியதா இருக்கும், அது இலக்கணம் உடைய சொல்லா இருக்கும். அது பாருங்க, நிலம் மரம். ரெண்டாவது இலக்கண போலி, இலக்கணம் மாதிரி இருக்கும், ஆனா அது இலக்கண சொல் கிடையாது. இல் முன் மூன்றில். இன்னொன்னு இப்படி சொல்லலாம், புறநகர். இது நீங்க கண்டுபிடிங்க பார்ப்போம், இது இலக்கண சொல்லா இலக்கண போலியா அப்படின்னு. புறநகர் அப்படின்றது இலக்கண போலி. நகர்ப்புறம், நகர் நகரத்திற்கு புறத்தே இருக்கக்கூடிய இடம், அதுதான் நகர்ப்புறம். அப்ப நம்ம நாம எப்படி பயன்படுத்துறோம்? புறநகர். புறநகர் கிடையாது, நகர்ப்புறம் அப்படின்றதுதான் சரியான சொல். அப்ப இதுதான், இது மாதிரியான சொற்கள் தான் இலக்கணம் மாதிரி இருக்கும். இலக்கணம் அல்லாத சொற்கள் தான் இலக்கணம் போலி. பார்க்க இலக்கணம் மாதிரி தெரியும், ஆனா அது இலக்கணம் இல்லை. அப்ப மருவு, ஒரு சொல் கால வழக்குலையும் பேச்சு வழக்குலையும் இன்னொரு சொல்லா மாறிடுறது, மாற்றம் அடைகிறது, அது மருவு. அடுத்து இயல்பு வழக்கு பார்த்துட்டோம். அடுத்து தகுதி வழக்கு அப்படின்னா என்னன்றத பார்க்கலாம். பாருங்க, தகுதி வழக்கு, இயல்பு வழக்குன்னா என்ன அப்படின்றத பார்த்தோம். இப்ப அடுத்து தகுதி வழக்கு. இப்போ தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். என்னென்ன? இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. இதுதான் தகுதி வழக்குடைய மூன்று வகைகள். ஆஹ் இதுல பார்த்தோம் இல்லையா, இயல்பு வழக்குல எப்படி மூன்று வகைகள் பார்த்தோமோ அது போன்று தகுதி வழக்குலையும் மூன்று வகைகள் உண்டு. என்னென்ன? இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. இப்ப இடக்கரடக்கல் அப்படின்னா என்னன்னா, முகம் சுழிக்கக்கூடிய ஏதேனும் ஒரு வார்த்தை, சகித்து கொள்ள முடியாமல் முகம் சுழிக்கக்கூடிய, பொறுத்து கொள்ள முடியாத ஏதாவது ஒரு வார்த்தைய மாற்றி ஏற்றுக்கொள்ளக்கூடும் கூடிய வகையில சொல்லக்கூடியது. இப்ப இங்க பாருங்க, மலம் கழுவி வந்தான். இப்போ ஒருவன் காலை கடன் முடிச்சுட்டு வரும்பொழுது ஆஹ் எப்படி சொல்லலாம்? நான் நான் மலம் கழுவி வந்தேன் அப்படின்னு நான் சொல்ல முடியும்? அது கொஞ்சம் கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு இல்லைங்களா? அப்ப இப்ப கேட்பதற்கு கேட்பதற்கும் சகித்து கொள்ள முடியாததற்கும் இருக்கக்கூடிய சொற்களை மாற்றி சகித்து கொள்ளக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய சொற்களா பேசுவது, இதுதான் இடக்கரடக்கல். இப்ப இங்க மலம் கழுவி வந்தான், இது எப்படி சொல்லலாம்? கவனிங்க, கால் கழுவி வந்தான் இப்படி சொல்லலாம். இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாக்கியமா தான் இருக்கு. ரொம்ப முகம் சுழிக்கக்கூடிய, சகித்து கொள்ளக்கூடிய கூடிய வார்த்தையா இல்லை அப்படின்னாலும் இது ஓரளவுக்கு ஏற்றுக்கக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கு. அப்ப மலம் கழுவி வந்தான் அப்படின்னு என்பதை கால் கழுவி வந்தான், இதுதான் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சொல்லை மாற்றி ஆஹ் வேறு ஒரு சொல்லை போட்டு உணர்த்துவது, அதான் இடக்கரடக்கல். ரெண்டாவது மங்களம். மங்களம்னா என்னன்னா செத்தார், ஒருத்தர் இறந்துட்டாரு, செத்துட்டாரு அப்படின்னா சொல்ல முடியும். அது அவ்வளோ ஒரு நல்ல சொல்லா இல்லை இல்லையா? இப்பெல்லாம் ஒருத்தர் எழுதிட்டா எவ்வளவு நல்ல நல்ல சொற்கள் போடுறாங்க. ஒருத்தர் இறந்துட்டாருன்னா இயற்கை எழுதினார், இறைவனடி சேர்ந்தார், இறந்தார், காலமானார், மறைந்தார், எவ்வளவு சொற்கள் இருக்கு. அப்ப துக்கமான ஒரு சொல்லை அதை அப்படியே சொல்லாம மங்களம், இது மங்களம் அல்லாத சொல் அப்படிம்பாங்க. அதாவது மங்களம் அல்லாத சொல்ல மங்களமா மாற்றி சொல்லுவது. அப்ப செத்தார் என்பதை எப்படி சொல்லலாம்? இறந்தார்னு சொல்லலாமா? அப்ப துக்க செய்தியை, துக்கம் தரக்கூடிய ஒரு சொல்லை, மங்களம் அல்லாத ஒரு சொல்லை மங்கள சொல்லாக மாற்றி உச்சரிப்பதுதான் மங்களம். அப்ப இடக்கரடக்கல்னா தெரியும், மங்களம்னா தெரிஞ்சிருச்சு. அடுத்து குழுவுக்குறி. இந்த குழுவுக்குறி நாம நிறைய பேர் பயன்படுத்தியிருப்போம். கல்லூரிகளா கல்லூரியாகட்டும், பள்ளிக்கூடங்களாகட்டும், நம்ம சிறிய வயசுல விளையாடும் பொழுதாகட்டும், நமக்கே அறியாம இந்த குழுவுக்குறி அப்படின்றத நாம எல்லாரும் பயன்படுத்தியிருப்போம். ஆனா அது குழுவுக்குறி தானா அப்படின்னு தெரியாது. இப்ப நான் சொல்றேன் பாருங்க, ஓ இதுக்கு அதுதான் அர்த்தமா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். குறிப்பிட்ட சில பேருக்கு மட்டும் புரியக்கூடியதுதான் குழுவுக்குறி. நம்ம ஒரு நாலு ஒரு குரூப்பா ஒரு குழு ஒரு நாலஞ்சு பேர் இருப்போம். அதுல திடீர்னு நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், பக்கத்துல யாராவது ஒருத்தவங்க போவாங்க. இப்ப நம்ம பேசக்கூடிய வார்த்தை நம்ம நம்ம யார்கிட்ட பேசுறோமோ அவங்களுக்கு மட்டும் புரியணும். பக்கத்துல இருக்கவங்களுக்கோ அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கோ புரியக்கூடாது. அதுதான் குழுவுக்குறி. நம்ம காலேஜ்ல என்ன பண்ணுவோம், நம்ம பிடிக்காத ஒரு வாத்தியார் வந்துட்டாரு, தமிழ் வாத்தியார் வந்துட்டாருப்பா, இந்த ஆளுக்கு வேற வேலை இல்லை, எப்ப பாரு எதையாவது ஒண்ணு சொல்லி அதை படி இதை படி அது இதுன்னு எதையாவது ஒண்ணு சொல்றது அப்படின்னு பேசும்பொழுது அதுக்கு பட்ட பேர் வைப்போம் இல்லையா? இப்போ ஏதாவது ஒரு பேரை சொல்லுவோம். இப்போ ஒரு ஒரு வாத்தியார் வராரு அப்படின்னா அவருக்கு ஒரு நம்ம பெயர் வச்சிருப்போம். அந்த பெயருக்கு உண்டான அர்த்தம் நம்ம போய் அந்த அந்த ஒரு சுத்து வட்டாரத்துல இருக்கக்கூடிய அந்த நாலஞ்சு பசங்களுக்கும் பெண்களுக்கும் மட்டும்தான் புரியும், மற்ற யாருக்கும் புரியாது. அப்ப ஒரு குழுவுல இருக்கக்கூடியவங்க மட்டும் புரிஞ்சுக்கிற மாதிரி அதுதான் குழுவுக்குறி. குறிப்பிட்ட குழுவுல ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருக்கான் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பத்து பேருக்கு மட்டும் புரிய புரியும் வகையில இருக்கக்கூடியதுதான் குழுவுக்குறி. இது எந்த சொல்ல வேணாலும் இருக்கலாம். இப்போ ரோட்ல நாம் ஏதாவது ஒரு நாலு பேர் ரோட்ல நின்றுட்டு இருப்பாங்க, ஒரு நாலு பேர் சின்ன சின்ன பசங்களா பேசிட்டு இருப்போம், ஒரு வயசு பசங்களா பேசிட்டு இருக்கும்போது பெரியவங்க யாராவது அந்த பக்கம் கடந்து போறாங்க அப்படின்றப்ப அப்பயும் நிறுத்தாம பேசிக்கிட்டே இருப்பான். எப்படி வேற ஏதாவது ஒரு சொல்லை பேசுவது. ஆனா அதான் அந்த மேட்ரை மாத்தாம, சொல்ல வந்த செய்தியை மாத்தாம அந்த அந்த சொல்லப்படக்கூடிய அந்த மேட்ரை மட்டுமே பேசுறது. ஆனா வார்த்தைகள் வேற வேறு விதமான வார்த்தைகளை போட்டு பேசுறது. ஆனா அவனுக்கு புரியும், கேட்கறவனுக்கு புரியும். ஆனா பக்கத்துல போறவங்க பெரியவருக்கோ பக்கத்துல யாராவது போனாங்க அப்படின்னா புரியாது. அப்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு குழுவுக்கு மட்டுமே புரியக்கூடியது என்ன அப்படின்னா குழுவுக்குறி. இதுதான் ஆஹ் தகுதி வழக்கு. இப்ப இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி, இது மூன்றும் தான் தகுதி வழக்கு. இதோட இந்த பாடம் முடியுது. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பாடத்தோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.